ஆழ்ந்து கேளுங்கள். எந்த ஃபீல்டா இருந்தாலும் எக்ஸ்பர்டீஸ் is now டெமோக்ரட்டைஸ்டுங்க. ஆக்சுவலா எக்ஸ்பர்டீஸை டெமோக்ரட்டைஸ் பண்ண முதல் சிவிலைசேஷன் சனாதன இந்து தர்ம சிவிலைசேஷன். கொஞ்சம் வரலாற்றை திருப்பி பாருங்கள். சகலருக்கும் கல்வி என்பது சனாதன இந்து தர்மத்தின் வாழ்க்கை முறை. ஆனா இந்த மாயக்காரர்கள் ஒப்பீனியனேட்டட் நியூஸ் மூலமா சத்தியத்தை மறைத்து சனாதன இந்து தர்மம் கல்வியை சகலருக்குமானதாக ஆக்கவில்லை என்று பொய்யை சொல்லி இப்ப பாத்தீங்கன்னா கல்வி சகலருக்குமானதாக இல்லாமல் வைத்து விட்டார்கள். யாரெல்லாம் உங்களுக்கு சனாதன இந்து தர்மம் கல்வியை டெமோக்ரட்டைஸ் பண்ணலன்னு பொய் சொன்னாங்களோ அவங்க தான் இப்ப கல்வியை மேனிப்புலேட் பண்ணி மோனோபொலைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் பிரபஞ்சம் சனாதன தர்மத்தின்படிதான் இயங்குவதனால் ஏஐ ரெவல்யூஷன் வந்ததுனால மொத்த நாலெட்ஜ் எக்ஸ்பர்டீஸ் மொத்தமும் இப்ப டெமோக்ரட்டைஸ் ஆயிடுச்சு. அதனாலதான் சொல்றேங்கய்யா, ஏஐ ரெவல்யூஷனுக்கு பிறகு சர்வைவ் ஆக போற ஒரே ரிலிஜியன் சனாதன இந்து தர்மம் மட்டும்தான். நான் சேலஞ்ச் பண்றேன். பல பேர் எனக்கு பலவிதமான மெசேஜ் சொல்றாங்க, ஐயோ சாமி இந்து தர்மம் அழிஞ்சுக்கிட்டே இருக்கே, மற்ற மதத்தவர்கள் எல்லாம் தீவிரவாதத்தின் மூலமா மதமாற்றத்தின் மூலமா அவங்க மதத்தை வளர்க்குறாங்க, இந்து தர்மம் அழிஞ்சுக்கிட்டே இருக்கே, என்னதான் சாமி பண்றது? உங்களுக்கு ரெண்டு செய்தி சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி கவலைப்படுறவங்க அத்தனை பேருக்கும் ரெண்டு செய்தி. முதல் விஷயம், ஒரு காலத்துல போர் சக்தி, அதாவது அடுத்தவனை அழிக்கின்ற இராணுவ சக்தியை வைத்துத்தான் யார் பலசாலின்னு முடிவு செய்யப்பட்டது. உலகம் அது சென்டர்டாவே நடந்தது. போர் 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 மூலமா மட்டும்தான் தன்னுடைய தலைமைத்தன்மையை நிரூபித்தாக வேண்டிய கட்டாயம் நாடுகளுக்கு இருந்தது, சிவிலைசேஷன்ஸ்க்கு இருந்தது.
எண்ணிக்கை நம்பர் மூலமா, மாஸ் காட்டுறது மூலமா தான் தன்னை உயர்ந்த மதமாக காட்டிக்கொள்ள வேண்டிய சூழல் ஒரு காலத்துல இருந்தது. அந்த காலகட்டங்களில் வேண்டுமானால் தீவிரவாதத்தை வைத்து தங்கள் மதத்தை முன்னெடுத்த மதங்களோ, மதமாற்றத்தை கொள்கையாக வைத்து தங்கள் மதத்தை முன்னெடுத்த மதங்களோ வெற்றியடைந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது ஏஐ ரெவல்யூஷனுக்கு அப்புறம் உலகம் மிகப்பெரிய வரலாறு காணாத புரட்சியை கண்டு கொண்டிருக்கின்றது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சோசியல் மீடியா எரா முடிஞ்சிருச்சு. இப்ப நீங்க உட்காந்து ஃபேஸ்புக் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிட்டு யூடியூப் சேனலை ஓபன் பண்ணிட்டு உங்க ஃபியூச்சர் அதுல தான் இருக்க போதுன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்க முட்டாள்கள். முடிஞ்சிருச்சு. Social media era is done. Social மீடியால நீங்க இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க அவுடேட்டட். ஏஐ எரா ஆரம்பிச்சிருச்சு. சோசியல் மீடியா மூலமா இன்ஃபர்மேஷனும் நாலேஜும் தான் டெமோக்ரட்டைஸ் ஆச்சு. இப்போ எக்ஸ்பர்டீஸே டெமோக்ரட்டைஸ் ஆயிடுச்சு. ஏஐ வந்த பிறகு ஏஎஸ்ஐ ஏஜிஐ இந்த எரால இது ஞான யுகம், அறிவு யுகம். இந்த பெரும் அறிவு புயலில், அறிவு சுனாமியில், இந்த பேர் அறிவு பெருங்காட்டு தீயில் சர்வைவாக போற ஒரே ரிலிஜியன் சனாதன இந்து தர்மம் மட்டும்தான். காரணம் என்னன்னா, சனாதன இந்து தர்மம் தான் அறிவை மையமாக வைத்து கட்டமைக்கப்பட்ட தர்மம். போர்தான் தலைமையின் நிர்ணய குணம் அப்படிங்கிற காலகட்டத்திலே தீவிரவாதத்தால் மதத்தை முன்னெடுக்கின்ற மதங்கள் வெற்றி அடையும், சந்தேகமே இல்லை. ஏன்னா அவங்க போர், தீவிரவாதம் அதையே தங்களுடைய மதத்தின் அடித்தளமாக வைத்து கட்டமைத்திருக்கின்றார்கள். அதுக்குன்னு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அவங்களுடைய ஸ்கிரிப்சர்ஸ் அதை தான் டீச் பண்ணுது. அந்த மாதிரி கட்டமைச்சிருக்கவங்க அந்த போரை சார்ந்து மனித இனம் செயல்படுகின்ற அந்த காலகட்டத்திலே வெற்றி அடைந்திருக்கலாம். ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் நடந்தப்போ, செகண்ட் வேர்ல்டு வார் நடந்தப்போ அந்த மாதிரி இடத்துல வெற்றி அடைந்திருக்கலாம். அந்த மாதிரி காலகட்டத்தில் வெற்றி அடைந்திருக்கலாம். அந்த மாதிரி காலகட்டத்தில் அவங்க ஸ்ப்ரெட் ஆகியிருந்திருக்கலாம். அந்த மாதிரி போர் நடக்கின்ற நாடுகளில் வேண்டுமானா அவங்க ஸ்ப்ரெட் ஆகலாம், சக்சஸ் ஆகலாம். அந்த போர் நடக்கின்ற சூழலை வைத்திருப்பவர்களை அந்த இடத்துல வேணா ஸ்ப்ரெட் ஆகலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு ரிலீஜியனும் அவங்க அவங்களுடைய கோர் ஸ்ட்ரக்சர் கான்செப்டை சிவிலைசேஷன் கான்செப்டா இருக்கிற இடங்கள்ல வேணா வெற்றி அடையலாம். ஆனா இப்போ இந்த ஏஐ, ஏஎஸ்ஐ, ஏஜிஐ ரெவல்யூஷனுக்கு பிறகு மொத்த ஹியூமன் சிவிலைசேஷனுமே அறிவு, ஞானம் இது சார்ந்ததாக மாறுகிறது. அறிவு கட்டமைப்பு, ஞான கட்டமைப்பு தன்னுடைய உயிர் கட்டமைப்பாக, அடிப்படை கட்டமைப்பாக கொண்டது சனாதன இந்து தர்மம் மட்டும்தான் என்பதனால் இந்த ஏஐ, ஏஎஸ்ஐ, ஏஜிஐ ரெவல்யூஷனை தாக்கு பிடித்து இதை உபயோகப்படுத்தி எதிர்காலத்திலே நிலைத்து இருக்க போகின்ற ஒரே ஒரு தர்மம், மதம் சனாதன இந்து தர்மம் தான். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது உங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி, இது தானாவே நடந்துருன்னு உட்கார்ந்துருந்தீங்கன்னா நடக்காது. நாம் இதை நிகழ்த்தியாக வேண்டும். அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ற மாதிரி நமக்கு வசதியான சகாயமான மிகப்பெரிய அறிவு காற்று வீசுகிறது. இதை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டியது நம் பொறுப்பு. நாம உபயோகப்படுத்திக்காம இருந்தோம்னா நம்முடைய சனாதன தர்மத்தோட சயின்ஸே சனாதன இந்து தர்மம் வேதிக் சயின்ஸோட பிராக்சி தாங்கய்யா. இங்க இருந்து திருடப்பட்டது தாங்கய்யா எல்லாமே. நாம அதை உலகத்துக்கு கொண்டு போகாம கொஞ்சம் அப்படியே அசந்து போயிருந்தனால அவங்க பிராண்டை டெஸ்ட்ராய் பண்ணி ப்ராடக்டை திருடி அவங்க காப்பிரைட் பண்ணி உலகத்துக்கு வித்துட்டாங்க. முடிஞ்சு போச்சு.
இப்ப அந்த தப்ப பண்ணாம இருந்தோம்னா, நாம கிரிமினல் நெக்லிஜென்ஸோட இல்லாம இந்த பிராண்டையும் ப்ராடக்டையும் நாமளே உலகத்துக்கு எடுத்துட்டு போய் கொடுத்தோம்னா சனாதன இந்து தர்மம் மட்டும்தான் இந்த ஏஐ, ஏஎஸ்ஐ, ஏஜிஐ ரெவல்யூஷனை தாக்கு பிடிச்சி மட்டும் இல்லை, இந்த ரெவல்யூஷனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க போற ஒரே தர்மம்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.